பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கு. முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸிற்கு விதிக்கப்பட்ட 3 ஆண்டு சிறை தண்டனையை உறுதி செய்தது விழுப்புரம் நீதிமன்றம். மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து தீர்ப்பு. கடந்த 2012ஆம் ஆண்டு பணியில் இருந்த பெண் எஸ்பிக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸிற்கு 3 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் 20,500 ரூபாய் அபராதமும் விதித்து கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 16ஆம் தேதி விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மேலும் ராஜேஷ் தாஸிற்கு உடந்தையாக இருந்ததாக செங்கல்பட்டு முன்னாள் எஸ்பி கண்ணனுக்கு 500 ரூபாய் அபராதம் விதித்தும் தீர்ப்பளிக்கப்பட்டது. இதன் பின்னர் தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய 30 நாட்கள் கால அவகாசம் அளித்து முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸிற்கு ஜாமீன் வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதனையடுத்து விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் தனக்கு விதித்த 3 ஆண்டு சிறை தண்டனையை எதிர்த்து முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸும் 500 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதை எதிர்த்து செங்கல்பட்டு முன்னாள் எஸ்பி கண்ணனும் தனித்தனியாக கடந்த ஆண்டு ஜூலை மாதம் விழுப்புரத்தில் உள்ள மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருந்தனர். இந்த மேல்முறையீட்டு மனு மீதான வழக்கு விசாரணையின் போது செங்கல்பட்டு முன்னாள் எஸ்பி கண்ணன் தரப்பில் வாதாடி நிறைவு செய்துவிட்ட நிலையில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் தரப்பிற்கு வாதாட 17 முறை வாய்ப்பு அளித்தும் தொடர்ந்து வாதிட கால அவகாசம் கேட்டு வந்தனர். இதனால் கடும் அதிருப்தியடைந்த விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி பூர்ணிமா, கண்டிப்பாக வாதாடி உங்கள் தரப்பு வாதத்தை முன்வைக்க வேண்டும் என்றும், இல்லை என்றால் நேரடியாக தீர்ப்பு வழங்க நேரிடும் என்றும் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸிற்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார். நீதிமன்ற எச்சரிக்கையை தொடர்ந்து கடந்த 1ஆம் தேதி முதல் தொடர்ந்து 4 நாட்கள் வாதாடி தனது தரப்பு வாதத்தை முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் நிறைவு செய்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த 9ஆம் தேதி அரசு தரப்பு வாதம் முன்வைக்கப்பட்டது. இருதரப்பு வாதமும் நிறைவடைந்ததை அடுத்து கடந்த 6 மாதங்களாக நடைபெற்று வந்த மேல்முறையீட்டு வழக்கில் வரும் 12ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் அறிவித்திருந்தது. அதன்படி பெரும் எதிர்பார்ப்பிற்கு இடையே விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது 3 ஆண்டு சிறை தண்டனையை எதிர்த்து முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் தாக்கல் செய்திருந்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்வதாக நீதிபதி பூர்ணிமா உத்தரவிட்டு கிழமை நீதிமன்றமான தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் விதித்த 3 ஆண்டு சிறை தண்டனையை உறுதி செய்வதாக தீர்ப்பளித்தார். மேலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கு ஏதுவாக 30 நாட்கள் கால அவகாசம் அளிக்கப்படுவதாகவும் அதுவரை முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸிற்கு ஜாமீன் வழங்குவதாகவும் நீதிபதி பூர்ணிமா தெரிவித்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதேபோல் செங்கல்பட்டு முன்னாள் எஸ்பி கண்ணனுக்கு ரூபாய் 500 அபராதம் விதித்து கிழமை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பையும் விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி பூர்ணிமா தீர்ப்பளித்துள்ளார்.